திருவருட்செல்வமே தருங்கலை தெய்வமே, திருவருட்செல்வமே தருங்கலை தெய்வமே, அறம்பொருள் இன்பம் இவை, அறம்பொருள் இன்பம் இவை அனைத்தும் கிடைக்கும் விதத்தில், அறம்பொருள் இன்பம் இவை அனைத்து கிடைக்கும் விதத்தில் உன் அருளை கருணை செய்
சரஸ்வதி.
சரஸ்வதியே. இயலிசை நாடகம் தமிழிலும் மூன்றிலும் இகபர இரண்டிலும் புலவர்கள் வாழ்விலும், இயலிசை நாடகம் தமிழிலும் மூன்றிலும் இகபர இரண்டிலும் புலவர்கள் வாழ்வில் அயன் திருநாவல அயன் திருநாவலர் அமரர் உலகிலும் நிறைந்திருப்பவளே,
நிறைந்திருப்பவனே.
நிறைந்திருப்பவளே நீடு தங்க வேளாண் பாடும் கருணை செய் சரஸ்வதியே. கல்வி கூறிய ராணி, கல்வி கூறிய ராணி வெள்ளை துகில்வே கருணை செய் சரஸ்வதியே, சரஸ்வதியே. குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை ஐவ நிலங்களிலே குறிஞ்சிலை தாழக்கூடிய நம்மை மன்னனுக்கும் நங்க மகுடைக்கு வளர்ப்பு வாழ வளர்ந்தாங்க கூட என் பெயர் வள்ளி. இருந்தாலும் தமிழ் என்றால் அழகு, அழகு என்றால் முருகன். இப்படியாப்பட்ட முருகக்கடை வணங்க வேண்டும். கந்தா, கடம்பா, கதிர்வேலா, சண்முகா, சரவணா, முத்துக்குமாரா, உன்னையே நம்பியிருந்தவன் கூட இந்த வள்ளிக்கும் இந்த நாட்டு மக்கள் கருபுரிய வேண்டும். முருகனை வணங்க வேண்டும். தமிழ் கடவுள் முருகப்பெருமான், தமிழுக்கு தலைவன் சிவபெருமான், தமிழுக்கு தாத்தா ஊவை சாமிநாதர். அப்ப தமிழ் கடவுள் முருகப்பெருமான். இப்ப தமிழ் கடவுள் முருகப்பெருமான் அப்படின்னு சொல்றோம். அதே நேரத்தில் அந்த தமிழ் கடவுள் முருகப்பெருமானை எப்படி வணங்கணும் அப்படின்னு பார்க்க போனா, அழகான பழனி மலை ஆண்டவா, உன்னை அனுதினமும் சரணடைந்தேன் வேளவா.
அழகான பழனி மலை ஆண்டவா, உன்னை அனுதினமும் சரணடைந்தேன் வேலவா. வள்ளி மயில் நாதனே வா வடிவேலனே, வள்ளி மயில் நாதனே வா வடிவேலனே, வர வேண்டும் மயில் மீது முருகையனே. முருகா
முருகா
முருகா குமரா,
அழகான பழனி மலை ஆண்டவா,
உன்னை அனுதினமும் சரணடைந்தேன் வேலவா. வெள்ளி திருநீர் வெற்றி வடிவேலன் உள்ளத்தில் தோன்றுமே, வெள்ளி மயில் எரி வேலன் வர வர நெஞ்சம் காணுமே. வெள்ளி திருநீர் வெற்றி வடிவேலன் உள்ளத்தில் தோன்றுமே, வெள்ளி மயில் எரி வேலன் வர வர நெஞ்சம் காணுமே. இணையாளும் ஆண்டவனே எழில் வேலவா,
இணையாளும் ஆண்டவனே எழில் வேளவா,
இணையாளும் ஆண்டவனே எழில் வேலவா, எழிலேனோ துதை பாடே அருள்வாயையா. முருகா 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 குமரா,
அழகான பழனி மலை ஆண்டவா,
உன்னை அனுதினமும் சரணடைந்தேன் வேலவா. நல்லதெல்லாம் எடி நாடி பெருகிட நல்லருள் செய்வாய், தீயதெல்லாம் திறந்திட்டு கருகிட திருவருள் புரிவாய். நல்லதெல்லாம் எடி நாடி பெருகிட நல்லருள் செய்வாய், தீயதெல்லாம் தினம் விட்டு கருகிட திருவருள் புரிவாய். உனக்கென்றே வேறில்லை தெய்வம் கந்தையா,
உனையின்றி வேறில்லை தெய்வம் கந்தையா.
உனக்கென்றே வேறில்லை தெய்வம் கந்தையா, உலகாளும் ஆண்டவனே நீதானையா. முருகா
முருகா
முருகா குமரா,
அழகான பழனி மலை ஆண்டவா.
உன்னை அடிதினமும் சரணடைந்தேன் வேலவா.
ஹலோ ஹலோ
வள்ளி மயில் நாதனே,
ஹலோ
வள்ளி மயில் நாதனே,
வாவடி
வர வேண்டும் மகிழ் மீது முருகையனே. முருகா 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 முருகா.
முருகா
கல் தோன்றி மண் தோன்ற காலத்தை மூத்த குடி நம்ம தமிழ் குடி. கல்லும் தோன்றல மண்ணும் தோன்றல, உலகத்தில் தோன்றியது தமிழ். தமிழ் கடவுள் முருகப்பெருமானை வணங்கலாம் கூட அந்த எல்லாம் வல்ல பரம்பரை வணங்கணும். அதே நேரத்தில் அந்த ராமனை பற்றி வணங்கணும், அந்த பெருமாளை பற்றி வணங்கணும் அப்படின்னு பார்க்க போனா
அதுதான்.
ராகவனே ரமணா ரகுநாதா பார்க்கடல் வாச ஜானகி நேச, பார்க்கடல் வாச ஜானகி நேச, வாடுகின்றேன் வரம் தாரா.
ராகவனே ரமணா ரகுநாதா
ராகவனே ரமணா ரகுநாதா பார்க்கடல் வாச ஜானகி,
ஜானகி நேசா
பார்க்கடல் வாச
ஜானகி நேசா
வாடுகின்றேன் வரம் தா ராகவனே ரமணா ரகுநாதா. கல்லால பெண் கூட உன்னாலே பெண்ணாகி எழுந்தாளே மண்மேலே. கல்லால பெண் கூட உன்னாலே பெண்ணாகி எழுந்தாளே மண்மேலே. வைதேவிநாதா வடமலை வாசா,
வைதேகிநாதா வடமலை வாசா
வைதேவிநாதா வடமலை வாசா ஆனந்தா அன்பைதா
ராகவனே ரமணா ரகுநாதா
பார்க்கடல் வாச
ஜானகி நேசா
பார்க்கடல் வாச
ஜானகி நேசா.
பாடுகின்றேன் வரம் தா ராகவனே ரமணா ரகுநாதா. ராஜேஷ நெஞ்சை பதித்தாரே சங்கீத மலர் கொண்டு துதித்தாரே. ராஜேசன் என நெஞ்சை பதித்தாரே, சங்கீத மலர் கொண்டு துதித்தாரே. ஸ்ரீராமச்சந்திரன் தசரத ராமன்,
ராமச்சந்திரா தசவத ராமா
ஸ்ரீராமச்சந்திரன் தசரத ராமா
ராகவனே ரமணா ரகுநாதா
பார்க்கடல் வாச
ஜானகி நேசா
பார்க்கடல் வாச
ஜானகி நேசா.
வாடுகின்றேன் வரம் தா ராகவனே ரமணா ரகுநாதா. நன்றி நன்றி. கைத்தட்டிய அன்புள்ளங்களுக்கு நன்றி கெட்ட வணக்கம். அதே நேரத்தில் நம்பி மன்னனுக்கு நங்கை மகனுக்கு 7 ஆம்பளை பிள்ளைங்க. 7 ஆம்பளை பிள்ளை இருந்தாலும் கூட அவங்களுக்கு ஒரு கவலை. எவ்வளோ சொத்து சுகம் இருந்தாலும் பரவாயில்ல, எவ்வளோ பெரிய வீடாக இருந்தாலும் அந்த வீட்டுக்கு ஒரு பொம்பளை பிள்ளை இல்லாத வீடு அது வீடாகவே இருக்காது. 7 ஆம்பளை பிள்ளை இருந்தாலும் கூட பெண் குழந்தையை இளையது முருகப்பெருமான் அருளால் வள்ளிக்கிழங்கு தோண்டிய பக்கத்தில் கண்டெடுத்ததுனால வள்ளின்னு பேர் வச்சாங்க. இப்போ தாய் தப்பட்ட சொல்கிற விஷயம் தான் சொல்ல முடியும், எல்லா விஷயங்களும் சொல்ல முடியாது. இப்போ நான் எதுக்காக வந்திருக்கேன், என்ன காரணத்துக்காக வந்திருக்கேன் அப்படின்னு பார்க்க போனால், நான் எதுக்காக வந்திருக்கேன் தெரியுங்களா? நான் ஒருவரை காதலிக்கிறேன். என்னங்க நான் சொல்கிறது, நான் யாரை காதலிக்கிறேன் தெரியுங்களா? தமிழ் கடவுள் முருகப்பெருமானை தான் நான் காதலிக்கிறேன். அவருக்காக ஒரு வருஷமா 2 வருஷமா, அவருக்காக 13 வருஷமா காத்துக்கிட்டு இருக்கேன். அவர் எப்போ வருவார் அப்படின்னு வழி மீது விழி வைத்து காத்துக்கிட்டு இருக்கேன். 5 வயசுலேருந்து 11 வயசு வரை முருகப்பெருமான மனசுல கடவுளாக நடிச்சேன். இப்போ 12லேருந்து 13 வயசு நடக்குது. 13 வயசு நடந்து முடிகிறதுக்குள்ளேயும் முருகப்பெருமான் எனக்கு மாலை மாற்றணும். ஆனால் இந்த வயசுல தான் ஆசை வரணும். மறு எந்த வயசுல ஆசை வரணும்? இப்போ முருகப்பெருமானுக்கு ஏற்கனவே திருமணம் முடிச்சாச்சு. நான் ரெண்டாம் தாரமாக வாக்கப்பட்டு போனால் சக்கலாத்தி சண்டை வரும் நீங்கள் நினைக்கிறியா? நான் சொல்கிறது சக்கலாத்தி சண்டைங்க, நீங்கள் சக்கலக்கா பேபின்றீங்க. என்ன காரணம்னா, இப்போ நல்லதே சொன்னாலும் ஏற்றுக்கக்கூடிய பக்குவ.